குஜராத்தில் வந்து 2002 நடந்த சம்பவத்தை எவனுக்காவது ஒரு படத்தை எடுத்து திரையிடத்துக்கு தில் இருக்கா? தன்னை பாலியல் பலாத்காரம் பண்ணியிருக்குன்னு சொல்லி கடந்த 25 ஆண்டுகளாக நீதிக்கும் அநீதிக்கும் எதிராக போராடிட்டு வரக்கூடிய அந்த பெண்ணை மைய கருவா வச்சு படம் எடுக்கிறதுக்கு உங்களுக்கு திராணி தெம்பு இருக்கா?
இஸ்லாமிய தான் தீவிரவாதிகளை காட்டி படம் எடுக்கிறாங்க. அது அஜித்தா இருந்தாலும் சரி, விஜய் இருந்தாலும் சரி.
துப்பாக்கி திரைப்படத்தை எதிர்ப்பு தெரிவித்தேன். அப்புறம் விஸ்வரூபம் வந்தது எதிர்ப்பு தெரிவித்தேன். அப்புறம் தமிழக அரசு விஸ்வரூபம் எங்களுடைய எதிர்ப்பு காரணமாக தமிழக அரசு விஸ்வரூபம் தடை பண்ணிச்சு. இன்றைக்கு இல்லைன்னா நாளைக்கு அந்த அநியாயத்துக்கு அவங்க விலை கொடுத்தே ஆவாங்க. இன்றைக்கி செய்யக்கூடிய அநியாயத்தை அக்கிரமத்துக்கு இன்றைக்கி வேணால் அவங்களுக்கு சில பல பாதுகாப்பு இருக்கலாம், பல ஆதரவு இருக்கலாம். அமரன் படம் வருதுன்னு நீங்கள் சொன்னீங்க இப்போ இல்லையா? அந்த படம் வந்த பிறகு பார்ப்பேன், பார்த்துட்டு உண்மையில இருந்து நான் கமலஹாசன்லாம் எவனா இருந்தாலும் விட மாட்டேன், அது வேறு விஷயம். இப்போ படம் வருது. இப்போ இந்த படத்தை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இவங்க எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டாங்க. ஏன் சொன்னால் இப்போ கமலஹாசன் திமுக கூட்டணி உள்ளே போகிறதுக்கு மாதிரி ஒரு சீனில் இருக்காரு. திமுக கூட்டணி உள்ளே போயிட்டா அமரன் படம் நல்ல படமாயிடும். புரியுதுங்களா உங்களுக்கு? ஒரு கால் திமுக கூட்டணியில் இல்லாமல் அவர் தனித்து நின்னார்னா அப்போ அமரன் படத்தை இந்த நாய்கள்லாம் சேர்ந்து எடுப்பாங்க. பாஜக மறுபடியும் ஆட்சி அமைக்கிறது 20 சீட்டு மோடிக்கு தேவை. அந்த 20 சீட்டு திமுக கிட்ட இருந்து திமுக கிட்ட கேட்டால் திமுக போக மாட்டாங்களா? ஏன்னா கடந்த காலங்களில் போயிருக்காங்களா இல்லையா? 99ல போயிருக்காங்க. அதே மாதிரி திமுக கூட போகும். அது அதிமுக மட்டும் இல்லை, திமுக கூட அந்த மாதிரி நிலை எடுக்க வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா கடந்த காலங்களில் அப்படியெல்லாம் நடந்தது. சரிசமமாக, அதாவது ஒரு 50% திமுகவுக்கு 50% அதிமுகவுக்கு போனாவே அது திமுகவினுடைய மிகப்பெரிய தோல்விக்கு காரணமாகும். ஏன்னா கடந்த சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய ஓட்டு வித்தியாசத்தில் திமுக ஜெயிக்கல, குறைந்தபட்ச ஓட்டு வித்தியாசத்தை தான் ஜெயிச்சிருக்கு. வண்ண காவியங்கள் வலைதள தொலைக்காட்சியில் ஒரு இன்டர்வியூ கொடுக்குறாங்க. யார்? கனிமொழி. அப்போது கனிமொழி கொடுக்குறாங்கன்னு சொன்னால் நிச்சயம் கனிமொழின்னு இப்போ நீங்கள் கூப்பிட்டீங்கன்னா வந்துட்டேன் இன்டர்வியூக்கு. கனிமொழி அது போன்ற நபர் இல்லை, விவிஐபி அவங்க இல்லைங்களா? அப்படிங்கும்போது அவங்க போயிருக்காங்கன்னும் போது நாங்கள் அதை நல்லா ஆய்வு பண்ணி பார்த்தா கடைசியாக திமுகவுடைய ஐடி விங்கு தான் இந்த அசிங்கமான கேவலமான பிரச்சாரத்தை வந்து பண்ணிட்டு வராங்க. அப்போ ஒரு பக்கம் இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக நாங்கள் இருக்கோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு, இன்னொரு பக்கம் இஸ்லாமியர்களுடைய கோட்பாட்டு இஸ்லாமிய மரபுகளுடைய கோட்பாட்டு கலாச்சாரத்துக்கு எதிராக சில்லறைத்தனமாக பேசிட்டு வரக்கூடிய நாதாரித்தன வேலைகள் இவனுங்க தான் செய்கிறாங்க.
IND தமிழர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் இந்திய தேசிய லீக் கட்சியின் தலைவர் திரு தடா ரஹீம் அவர்கள். வணக்கம் சார்.
வாங்க.
சார், இப்போ பாராளுமன்ற தேர்தலுக்குள்ள சிறையில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய கைதிகளை வெளியிடல அப்படின்னா அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன பண்ண போறீங்க?
பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி வந்து இஸ்லாமிய ஆயுள் தண்டனை சிறைவாசிகள் விடுதலை செய்யப்படணும். இதுதான் எங்களுடைய கட்சியினுடைய கோரிக்கை வச்சு தொடர்ந்து கடந்த 10 ஆண்டுகளாக போராடிட்டு வரோம். அந்த அடிப்படையில் திமுக அரசு விடுதலை செஞ்சிடும்ன்ற நம்பிக்கை இருக்குது. ஒரு கால் விடுதலை செய்யலைன்னு சொன்னால் நிச்சயம் வந்து நாங்கள் வந்து திமுகவுக்கு எதிராக பிரச்சாரம் பண்ண வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுவோம்.
இன்றைக்கி சமூக மக்கள் வந்து சிறைவாசிகள் விடுதலையை சாதாரணமாக பார்க்கல அவங்க. ஏன்னா ஒரு கால் நூற்றாண்டுக்கு மேலே சிறையில் இருக்காங்க. அவங்கள விடுவிக்காமல் தமிழக அரசு மெத்தன போக்கு காட்டுவதை வந்து ஒரு கோபமாகவே இருக்குது சமூகத்து மத்தியில். சில பல திமுக ஆதரவு இஸ்லாமிய அமைப்புகள் வந்து அதை மடைமாற்றுறது விதமாக சில பல காரணங்களை சொல்லி மடைமாற்றலாம். ஆனால் அந்த சமூக மக்கள் மத்தியில் வந்து மனசில் ஆழமாக பதிஞ்சிருக்கு சிறைவாசி விடுதலை சம்மந்தமான ஒரு முடிவு. அதனால தான் வந்து எல்லா சமூக அமைப்புகளும் அந்த இஷ்யூவை முதன்மைப்படுத்தி பேசுகிறாங்க. இதை திமுக அரசு உணராமல் இது ஏதோ பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி விட்டாங்கன்னு சொன்னால் வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் இஸ்லாமியருடைய வாக்கு 100 விழுக்காடு மாறுன்றதை விட குறைஞ்சது 50 விழுக்காடாச்சும் மாற்றுவேன் நான் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது.
இல்ல, இப்போ தேர்தல் நேரத்துல வெளியிடுறாங்க அப்படின்னா திமுக வந்து ஒரு ஆதாயத்துக்காக தான் பாக்குறாங்களே இஸ்லாமியர் மக்களை. இன்கேஸ் வெளியிட்டாங்க அப்படின்னா.
இல்லை, ஓட்டு அரசியலே அதுதானே இருக்குது. ஆதாயங்கள் அடிப்படையில் தானே ஒவ்வொன்றும் செயல்படுது. அது பாஜகவாக இருக்கட்டும், காங்கிரஸாக இருக்கட்டும், திமுகவாக இருக்கட்டும், அதிமுகவாக இருக்கட்டும், ஓட்டு ஆதாயத்துக்காக தான் செயல்படுறாங்களே தவிர உண்மையான உணர்வின் அடிப்படையில் செயல்படுறது யாருமே இல்லை. அந்த அடிப்படையில் தான் நம்ம வந்து இந்த பிரச்சனையை நம்ம கொண்டு போகிறோம். இல்லைன்னு சொன்னால் அந்த அடிப்படையில் நாங்கள் கொண்டு போக மாட்டோம். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ இவங்க ஆளுநருக்கு அனுப்பியிருக்கோம் அப்படின்றாங்க ஒரு விஷயம். அந்த ஆளுநருக்கு அனுப்பியிருக்கோன்னு சொன்னால், அந்த ஆளுநருக்கு அனுப்புன அந்த ஜிஓவில் வந்து அந்த எக்ஸ்ப்ளோசிவ் ஆக்ட் மற்றும் கம்யூனல் கிளாஷ் என்ற அந்த 2 சட்ட விதிகளை வந்து, ஏன்னா சட்டப்பிரிவு 161 நன்னடத்தை விதியை பயன்படுத்தி விடுதலை செய்வதற்கு இது 2 இது விதி வந்து இடைஞ்சலாக இருக்குன்னு சொல்லி தமிழக அரசு வந்து அந்த ஆணை பிறப்பித்தது. அந்த ஆணையை அப்படியே வந்து கவர்னருக்கு அனுப்பியிருக்காங்களா, அல்ல அந்த 2 சட்ட விதியை நீக்கிட்டு அனுப்பியிருக்காங்களான்றது தெரியல. இப்போ கடந்த ஒரு 10 நாளைக்கு முன்னாடி 10 இஸ்லாமியர்கள் விடுதலை செய்யப்பட்டாங்க. அவங்க வந்து கோவை குண்டுவெடிப்புக்கு முன்பு கைது செய்யப்பட்டு ஆயுள் தண்டனை கைதிகளாக இருந்த, சாதாரணமாக கொலை வழக்கில் கைது செய்யப்பட்டு சிறையில் இருந்தவங்க தான். அந்த 10 பேர் விடுதலை கூட நான் எப்படி பார்க்குறேன்னு சொன்னீங்கன்னா, அதில் வந்து RSS அமைப்பைச் சேர்ந்த பூரி கமல், விஜயன் என்ற 2 பேர் வந்து இருந்தாங்க. அந்த லிஸ்ட்டில் தான் இந்த பேரும் இருந்தது. அதனால் அந்த 2 பேரை விடுதலை செய்வதற்காக RN Ravi வந்து இந்த 10 பேரும் விடுதலை செஞ்சிருக்கிறது தான் நான் என்னுடைய பார்வையில் நான் பார்க்குறேன். அப்படி இல்லை மொத்தமாக வந்து RN Ravi விடுதலை பண்ணணுன்ற எண்ணம் இருந்ததுன்னா, இன்னும் நிலுவையில் இருக்கக்கூடிய அத்தனை பேருடைய இதுலேயும் கையெழுத்து போட்டிருக்கணும். அது கையெழுத்து போடாமல் இதில் மட்டும் கையெழுத்து போட்டாருன்னு சொல்லும்போது தான் ஒரு சந்தேகம் அதிகரிக்குது. ஆக திமுக அரசு வந்து இந்த சிறைவாசிகளை விடுதலை செஞ்சுட்டு அதை வந்து ஆளுநருக்கு கடிதம் அனுப்பியிருந்தாங்கன்னா பரவாயில்ல. இவங்க விடுதலை செய்யாமல் ஆளுநருடைய எதிர்பார்த்து இருக்கிறது என்பது நிச்சயமாக வந்து இது சமூக மக்கள் மத்தியில் ஒரு வெறுப்பை ஏற்படுத்து, திமுக பற்றி வெறுப்பு ஏற்படுது.
ம். கடந்த ஒரு 3 வாரங்களுக்கு முன்னாடி இஸ்லாமிய தலைவர், மறைந்த இஸ்லாமிய தலைவருக்கு நினைவஞ்சலி செலுத்தும் போது நீங்க பேசியிருந்தீங்க. சினிமா துறையில வந்து இஸ்லாமியர்கள் வந்துட்டு இஸ்லாமிய தான் சரி, அதாவது தீவிரவாதியாக காட்டி படம் எடுக்கிறாங்க. அது அஜித்தா இருந்தாலும் சரி, விஜயா இருந்தாலும் சரி, நான் எதிர்ப்பேன் அப்படின்னு ஒரு ஆக்ரோஷமா சொல்லுவீங்க. என்ன காரணம் அது?
இல்லை, அது நான் என்ன சொல்கிறேன், திரைத்துறைன்னு சொன்னால் ஒரு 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 கேரக்டர்லெஸ்ஸாக வந்து, அதாவது முஸ்லீமின்னு சொன்னால் ஒரு கேரக்டர்லெஸ்ஸாகவே திரைப்படங்கள் வந்துகிட்டே இருக்குது. தமிழகத்தில் வந்து அதிகமாக வருது. அதில் தீவிரவாதியா, பயங்கரவாதியா, அல்லது சமூக விரோதியா, அப்படியே இந்த தீவிரவாதி பயங்கரவாதி இல்லைன்னா கூட, அந்த சமூக விரோதி கூட இல்லைன்னா கூட, அது என்ன பண்ணுவோம் சொன்னால், முஸ்லீம்கள் யாரும் தமிழையே பேச தெரியாத நம்பில்கி நிம்பில்கி பேசுகிற மாதிரி அதை மாதிரி கொண்டு வந்து எப்படின்னு சொன்னால், அந்த மண்ணுக்கும் இந்த இதுக்கும் எதிரானவர்கள், அதாவது எங்கேருந்தோ வந்தவங்கன்ற மாதிரி ஒரு வந்தேரிகள் மாதிரி காட்டுறது தான் இந்த சினிமா துறையினுடைய கூத்தாடியுடைய செயலாக இருக்குது. இப்போ அதை வந்து 2012 நான் வந்து துப்பாக்கி திரைப்படத்தை எதிர்ப்பு தெரிவித்தேன். அப்புறம் விஸ்வரூபம் வந்தது, எதிர்ப்பு தெரிவித்தேன். அப்புறம் தமிழக அரசு விஸ்வரூபம் எங்களுடைய எதிர்ப்பு காரணமாக தமிழக அரசு விஸ்வரூபம் தடை பண்ணிச்சு. அதன் பிறகு பீஸ்ட் படம் வந்தது, அதை எதிர்ப்பு தெரிவித்தோம். அதன் பிறகு எஃப்ஐஆர்ன்ற ஒரு படம் வந்தது, விஷ்ணு விஷால்து. அந்த படத்தையும் நாங்கள் எதிர்ப்பு, எங்களுடைய கண்டனங்களை வந்து பதிவு பண்ணிகிட்டே இருக்கோம். துப்பாக்கி படத்துக்கு நீதிமன்றத்துக்கு போய் வழக்கு போட்டு அதை வந்து 4 முறைக்கு மேலே வந்து நீதிமன்றத்திலேயே அந்த திரைப்படம் திரையிடப்பட்டு சில பல காட்சிகள் நீக்கி, இனி இது போன்ற திரைப்படங்கள் எடுக்கக்கூடாது என்ற எச்சரிக்கை மணியோட அந்த திரைப்படங்கள் இருக்கு. அப்போ இந்த சமூகத்தில் வந்து திரைப்படங்கள் வந்து திரைப்படத்தை திரைப்படமாக பார்த்துட்டு யாரும் கடந்து போகிறதில்லை. திரைப்படத்தை தங்களுடைய வாழ்வில் நிறையா எடுத்துக்கும் போது, அப்போ சினிமாவில் ஒரு சமூக விரோதி மாரி பாய், அல்லது ஒரு தீவிரவாதி மாரி, ஒரு பயங்கரவாதி மாரி, அல்லது இப்படியாப்பட்ட ஒரு கேரக்டர் இருந்துன்னு சொன்னால், ஏற்கனவே எங்களுடைய சமூகம் வேலைவாய்ப்பு, கல்வி எல்லாத்துலேயுமே வந்து பின்தங்கி, இப்போ சச்சார் கமிஷன் அறிக்கை கூட வந்து க்ளீனாக சொல்லியிருக்காங்க. இப்போ மலைவாழ் தலித் மக்களை விட பின்தங்கிய நிலையில் இந்திய முஸ்லீம்கள் இருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஏற்கனவே எங்களுடைய பொருளாதாரம் எல்லாமே பின்னடைவாக இருக்கும்போது, இது போன்ற திரைப்படங்களில் எங்களை காட்சியாக்கும்போது, அப்போ நாங்கள் ஒரு பெட்டி கடையை வச்சுட்டு ஒரு செருப்பு கடையை வைக்கிறேன்னா, எங்கிட்ட வந்து வாங்குகிற பொருள் வந்து ஒரு காலம் அந்த திரைப்படத்தில் பார்க்குற மாதிரி இந்த நபர் இருப்பாரோ அப்படின்னு தோணுச்சுன்னா யாரும் வாங்க மாட்டாங்களே. இது போன்ற விஷயங்களை ஊக்குவிச்சு இது போன்ற திரைப்படங்களை இவங்க எடுக்கிறாங்க. கேட்டால் என்ன சொல்கிறாங்க, நடக்கிறது தானே எடுக்கிறோம் அப்படின்றாங்க. நடக்கிறத எடுக்கணும்னு சொன்னால் இரு தரப்பும் எடுக்கணும், அதுதான் அறம். எப்படின்னு சொன்னீங்கன்னா, இப்போது மும்பை குண்டுவெடிப்பை தான் நாங்கள் எடுப்போம் படமாக. ஆனால் மும்பை குண்டுவெடிப்புக்கு முன்னாடி நடந்த கலவரத்தில் ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் கொல்லப்பட்டாங்க, இஸ்லாமியருடைய சொத்துக்கள் சூறையாடப்பட்டது, நூற்றுக்கணக்கான இஸ்லாமிய பெண்கள் வன்புணர்ச்சி செய்யப்பட்டாங்க. அதை பற்றி படம் எடுப்போம்னா எடுக்க மாட்டானுங்க. எப்படி குண்டுவெடிப்பை பற்றி எடுக்கிறேன்னா எடு, அதுக்கு முன்னாடி நடந்த சம்பவத்தை பற்றி எடுக்கணுமா இல்லையா? அந்த கலவரத்தில் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டாங்க, குண்டுவெடிப்பு நடந்து குண்டுவெடிப்புக்கு காவல்துறை நடவடிக்கை எடுத்து 120 பேர், 140, 150 பேர் கைது பண்ணாங்க. 2-3 பேர் தூக்கு தண்டனை கொடுத்தாங்க. 2-3 பேர் சுட்டு கொன்னாங்க. இன்னும் கூட 30 ஆண்டுகள் கழித்து கூட ஒரு 30-40 பேர் சிறையில் இருக்காங்க. ஆனால் அந்த கலவரத்தின் மூலயமா ஒருத்தனை கைது பண்ணி நீதி முன் நிறுத்தி தண்டனை கொடுத்து சிறைக்கு அனுப்பலை இல்லை. அப்போ அது நீதி அநீதி தானே, எங்கள் சமூகத்துக்கு ஏற்படக்கூடிய அநீதி. அந்த அநீதியை பற்றிய படங்கள் வந்து ஏன் எடுக்கிறது இவங்க தயங்குறாங்க? புரியுதுங்களா? அப்போ இந்த தரப்பை மட்டும் எடுத்துட்டு நாங்கள் நடக்கிறது தான் எடுக்கிறோம் அப்படின்னாங்க. குஜராத்தில் வந்து 2002 நடந்த சம்பவத்தை எவனுக்காவது ஒரு படத்தை எடுத்து திரையிடத்துக்கு தில் இருக்கா? அந்த பில்கிஸ் பானு என்ற பெண் வந்து தன் கண் முன்னாடியே தன்னுடைய தாய் 7, 10, 20 பேரால் வன்புணர்ச்சி செய்யப்பட்ட கொடூரத்தை பார்த்துருக்கா? தன் கண் முன்னாடி 7 ஆண்கள் வந்து கொல்லப்பட்டது பார்த்துருக்கா? தன் கண் முன்னாடி 5 வயது சிறுமி வந்து துடிக்க துடிக்க அடித்து கொன்று இருக்காங்க, அதை பார்த்துருக்கா? தன்னை பாலியல் பலாத்காரம் பண்ணியிருக்குன்னு சொல்லி கடந்த 25 ஆண்டுகளாக நீதிக்கும் அநீதிக்கும் எதிராக போராடிட்டு வரக்கூடிய அந்த பெண்ணை மைய கருவாக வச்சு படம் எடுக்கிறதுக்கு உங்களுக்கு திராணி தெம்பு இருக்கா? இல்லை இல்லை. அப்போது நீங்கள் ஒரு தரப்பை விட்டுட்டு இன்னொரு தரப்பை எடுத்துட்டு நாங்கள் நடக்கிறது தான் எடுக்கிறீங்கன்னு சொன்னால் அதை நாங்கள் எப்படி கடந்து போகிறது?
சார், இப்போ அமரன் படம் வந்து டீசர் மட்டும்தான் வந்திருக்கு. அதுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிக்க காரணம் என்ன சார்?
இல்லை, அமரன் படம்னு ஒன்று வந்திருக்கு. அது டீசர் தான் நானும் பார்த்தேன். டீசரை பார்த்துட்டு இந்திய தேசிய எங்கள் கட்சியை பொறுத்தவரை டீசரை பார்த்து நாங்கள் போராட்டம் பண்ணதில்லை. திரைப்படத்தில் உள்ள காட்சி அம்சம் இது சமூகத்துக்கு எதிராக இருந்ததுன்னா விட மாட்டோம் நாங்கள் நிச்சயம். ஆனால் அமரன் படத்துக்கு நாங்கள் இன்னும் எதிர்ப்பு தெரிவிக்கலை. என்னென்னா சமூக வலைதள தொலைக்காட்சிகளில் யூடியூப்பில் வந்து கேட்குற கேள்விக்கு மட்டும்தான் நம்ம பதில் சொல்லிட்டு வரோம். அமரன் படம் வந்து முகுந்த் வரதராஜன் என்ற ஒரு கேரக்டரை வச்சு தான் மையமாக வச்சு கதை இருக்காங்க. இதில் கூட உங்களை மாதிரி சில ஊடகங்கள் கேட்குறாங்க, முகுந்த் வரதராஜன் வந்து மேஜர் வந்து காஷ்மீரில் கொல்லப்பட்டது உண்மை தானே, அவரை கொன்னது முஸ்லீம் தீவிரவாதி தானேன்றாங்க. நீங்கள் தீவிரவாதி என்றால் நான் போராளி என்றான், அது வேறு பார்வை, என்ன சொல்கிறீங்க? ஆனால் அது நடந்த உண்மை தான் இல்லையா? அதை எடுக்கக்கூடிய நீங்கள் முகுந்த் வரதராஜனை மையமாக வச்சு கமலஹாசன் ராஜ் பிலிம் படம் எடுக்கிறாங்கன்னு சொன்னால் நீங்கள் எடுங்க, அது நடக்கிற கதை விஷயம் எடுங்க. அதுக்கு முன்னாடி நடந்த சம்பவத்தை நீங்கள் எடுக்கணுமா இல்லையா? 440 இராணுவ வீரர்கள் புல்வாமா தாக்குதல், 40 இராணுவ வீரர்களை மோடியும் பாஜக அரசு தான் திட்டமிட்டு கொன்னுச்சுன்னு சொல்லிட்டு யார் சொல்கிறாங்க? நான் சொல்கிறேன். அந்த நேரத்தில் காஷ்மீரினுடைய ஆளுநர் இருந்த சத்யபால் சிங் மாலிக் வந்து சொன்னாரா இல்லையா? சொல்லிட்டு வராரா இல்லையா? இன்ன வரையிலும் சொல்லிட்டு வராரு. புரியுதுங்களா? சரி, சத்யபால் சிங் மாலிக்குடைய கதையை ஒரு பக்கம் வைங்க. இன்னொரு விஷயத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா இதில் நம்ம ரீபப்ளிக் டிவியினுடைய ஒரு CEO Aruna Goswami அவரை வந்து மகாராஷ்டிரா காவல்துறை கைது பண்ணி அவருடைய செல்ஃபோன் சர்ச் பண்ணும்போது அந்த புல்வாமா தாக்குதலுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே அருணா கோசாமியும் பாபா அணு ஆராய்ச்சி மையத்தினுடைய முன்னாள் தலைவர் குப்தா கூட 2 பேரும் கலந்துரையாடிக்கிட்ட கலந்துரையாடல் அதில் இருந்ததா இல்லையா? முஸ்லீம் சமூகம்னா இப்படி வந்து ஒரு தரப்பை மட்டும் வந்து ஒரு கொச்சைப்படுத்துகிற மாதிரி, ஒரு கேவலப்படுத்துகிற மாதிரி, வேதனைப்படுத்துகிற மாதிரி திரைப்படங்கள் எடுப்பது என்பது நிச்சயமாக வந்து தவிர்த்துக்கணும். இல்லைன்னு சொன்னால் நிச்சயம் அது வந்து நீங்கள் போராட்டம், சில பேர் கேட்குறாங்க போராட்டம் பண்ணுறாங்க, அவங்க எடுத்துக்கிட்டு தானே இருக்காங்க, அவங்க எடுத்துக்கிட்டே இருக்கட்டும், எங்களுடைய எதிர்ப்பை நாங்கள் காட்டிட்டு தான் இருப்போம். இன்றைக்கி இல்லைன்னா நாளைக்கு அந்த அநியாயத்துக்கு அவங்க விலை கொடுத்தே ஆவாங்க. இன்றைக்கி செய்யக்கூடிய அநியாயத்தை அக்கிரமத்துக்கு இன்றைக்கி வேணால் அவங்களுக்கு சில பல பாதுகாப்பு இருக்கலாம், பல ஆதரவு இருக்கலாம். ஒரு காலத்தில் நிச்சயம் அவங்க வந்து அதுக்கு பதில் கொடுத்தே ஆகணும். வினை விதைத்தவன் வினை அறுத்தே தீர்வான் அந்த பழமொழிக்கு ஏற்ப நிச்சயம் அவங்க வந்து அனுபவிப்பாங்க.
Edapadi பழனிசாமி பார்த்தீங்கன்னா பாஜக கூட்டணி வெளியில வந்துட்டாரு. ஆனாலும் இந்த திமுக பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்து கூட்டணி நீடிக்கிறாங்கன்னு சொல்ல காரணம் என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, அது வந்து தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் பாஜக கூட அதிமுக கூட்டணி இருந்ததுன்னா திமுகவுக்கு வந்து சிறுபான்மை முஸ்லீம்கள் உட்பட சிறுபான்மை வாக்கு வந்து இலவசமாக போயிட்டு இருந்தது. இப்போ வந்து பாஜக கூட்டணியிலேருந்து அதிமுக விலகி தனியாக நிற்கும் போது அப்போ நான் என்னுடைய ஓட்டை நான் வந்து பரிசீலனை பண்ணுவேன், புரியுதுங்களா? அப்போ நானே பண்ணுறேன்னு சொல்லும்போது மக்களுக்கும் இந்த மனநிலை இருக்குது. அப்போ அப்படி மாறிடக்கூடாதுன்றதுக்காக தான் இந்த திமுக வந்து தொடர்ந்து வந்து அவங்க வந்து இன்னும் முழுக்க விலகலை, வெற்றி பெற்ற பிறகு சேர்ந்துருவாங்க. வெற்றி பெற்ற பிறகு அதிமுக தான் போய் BJP கூட சேருன்றது இல்லை. ஒரு 20 சீட்டு தேவை பாஜக மறுபடியும் ஆட்சி அமைக்கிறதுக்கு, 20 சீட்டு மோடிக்கு தேவை. அந்த 20 சீட்டு திமுக கிட்ட இருந்து திமுக கிட்ட கேட்டால் திமுக போக மாட்டாங்களா? ஏன்னா கடந்த காலங்களில் போயிருக்காங்களா இல்லையா? 2099 போயிருக்காங்க. அதே மாதிரி திமுக கூட போகும். அது அதிமுக மட்டும் இல்லை, திமுக கூட அந்த மாதிரி நிலை எடுக்க வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா கடந்த காலங்களில் அப்படியெல்லாம் நடந்திருக்கு. இன்றைக்கி தமிழ்நாட்டில் வந்து பாஜக வந்து தனிமையில் விடப்பட்டிருக்குன்னு சொன்னால் அது வந்து என்னை போன்ற மக்கள் நபர்கள் என்ன நினைக்கிறோன்னு சொன்னால் அதை வரவேற்கிறோம், புரியுதுங்களா? திமுகவுக்கு ஏன் நடுக்கன்னு சொன்னால் எங்கடா இந்த சிறுபான்மை ஒடுக்கப்பட்ட மக்களுடைய வாக்குகள் சரிசமமாக, அதாவது ஒரு 50% திமுகவுக்கு 50% அதிமுகவுக்கு போனாவே அது திமுகவினுடைய மிகப்பெரிய தோல்விக்கு காரணமாகும். ஏன்னா கடந்த சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய ஓட்டு வித்தியாசத்தில் திமுக ஜெயிக்கல, குறைந்தபட்ச ஓட்டு வித்தியாசத்தை தான் ஜெயிச்சிருக்கு. அப்போ அந்த ஓட்டு வந்து சிறுபான்மை மக்களுடைய ஓட்டாக மாறிச்சு, அங்கே போயிடுச்சின்னு சொன்னால் நமக்கு மிகப்பெரிய பின்னடை வரும்னு சொல்லிட்டு அரசியல் ரீதியாக பேசக்கூடிய பிணாத்தல் தான் நம்ம பார்க்கணுமே தவிர அதை நம்ம ஆழமாக அழுத்தமாக பார்க்க வேண்டியதில்லை. நீ கரெக்டாக இருந்தால் ஏன் பிரச்சனை?
இப்போ அவங்க எதன் அடிப்படையில் அப்படி சொல்றாங்க சார்? இப்போ ஏன்னா கூட்டணி இருக்காங்க இருக்காங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் சிறுபான்மை மக்களுக்கான பாதுகாவலன்னு சொல்லிட்டு திமுக தான் ஆரம்பத்திலிருந்து சொல்லிட்டு வராங்க இல்லையா? அது வந்து திமுக விட்டு இஸ்லாமியர்கள் பிரிந்து போயிடுவாங்கன்ற ஒரு நினைப்பு இருக்குங்களா திமுக கிட்ட?
அதாவது அப்படி போகாமல் பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் திமுகவுடைய சூழ்ச்சி வந்து சாதாரணமானது இல்லை. இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சுமி வண்ண காவியங்கள் என்ற ஒரு யூடியூப் சேனல் இருக்குது. அதில் வந்து முகத்தை மூடிக்கிட்டு நபிகள் நாயகத்தை பற்றியும் இஸ்லாத்தை பற்றியும் அல்லாவை பற்றி ரொம்ப கேவலமாக வந்து பேசிட்டு கிண்டல் அடிச்சுட்டு கேலி பண்ணிக்கிட்டு அதை வந்து வீடியோ ஆடியோக்களை எடுத்து வீடியோக்கள் இது பண்ணி அவங்க யூடியூப்பில் போட்டுட்டு இருக்காங்க. அப்போ இது வந்து யாருன்னா முகமே தெரியல, முகம் தெரியாத நபர்களாக இருக்காங்க. அப்போ அந்த அவங்களுடைய வெப்சைட்டில் போய் செக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அதேமாதிரி மற்ற இவங்களை பற்றி, அதாவது தேவரை பற்றியும் தாக்கி பேசியிருக்காங்க, பிரபாகரனை தாக்கி பேசியிருக்கானுங்க, இப்போ இஸ்லாத்தை பற்றியும் தாக்குறானுங்க. அப்போ இதெல்லாம் அப்படியே யோசனை பண்ணிக்கிட்டே வரும்போது தான் இந்நிலையில் தான் வந்து ஒரு இப்போ சமீபமாக வந்து திமுகவினுடைய எம்பி கனிமொழி வந்து அந்த அதாவது சுமி வண்ண காவியங்கள் வலைதள தொலைக்காட்சியில் ஒரு இன்டர்வியூ கொடுக்குறாங்க. யார்? கனிமொழி. அப்போது கனிமொழி கொடுக்குறாங்கன்னு சொன்னால் நிச்சயம் கனிமொழின்னு இப்போ நீங்கள் கூப்பிட்டீங்கன்னா நான் வந்துட்டேன் இன்டர்வியூ. கனிமொழி அது போன்ற நபர் இல்லை, விவிஐபி அவங்க இல்லைங்களா? அப்போ அவங்கள இன்டர்வியூ எடுக்கிறாங்கன்னு சொன்னால் அவங்க யார் என்னன்னு கேட்டுட்டு அவங்களுக்கு நெருக்கமான நபர்களாக இருந்தால் தான் அவங்க போவாங்க, இல்லைன்னா போக மாட்டாங்க. 19 ரூபா யாருக்கும் இன்டர்வியூ கொடுப்பாங்களா? கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா ஆளுங்கட்சியில் இன்றைக்கி இருக்காங்க. அப்படிங்கும்போது அவங்க போயிருக்காங்கன்னும் போது நாங்கள் அதை நல்லா ஆய்வு பண்ணி பார்த்தா கடைசியாக திமுகனுடைய ஐடி விங்கு தான் இந்த அசிங்கமான கேவலமான பிரச்சாரத்தை வந்து பண்ணிட்டு வராங்க. அப்போ ஒரு பக்கம் இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக நாங்கள் இருக்கோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு, இன்னொரு பக்கம் இஸ்லாமியர்களுடைய கோட்பாட்டு இஸ்லாமிய மரபுகளுடைய கோட்பாட்டு கலாச்சாரத்துக்கு எதிராக சில்லறைத்தனமாக பேசிட்டு வரக்கூடிய நாதாரித்தன வேலைகள் இவனுங்க தான் செய்கிறாங்க. இப்போ இது சம்மந்தமாக நான் புகார் கொடுத்துருக்கோம், ஆனால் வழக்கு யார் மேலேயும் போடல. எப்படி போடுவானுங்க? திமுக ஐடி விங்கில் இருக்கிறதுனால போடல. அப்போ ஏன் இந்த ஒரு ஒரு பித்தலாட்டத்தனமான முரணான ஒரு ஒரு கேவலமான செயலை திமுக செய்துன்னு எனக்கு புரியல.
இல்ல, ஆட்சிக்கு வந்துட்டாங்க. இப்போ இஸ்லாமிய மக்களுக்கு என்னதான் செஞ்சிருக்காங்க? ஏன் இவ்வளவு பயம் வருது?
அவங்க ஏங்க இன்னைக்கு இல்லைங்க, எப்பவுமே இஸ்லாமிய மக்களுக்கு திமுக செஞ்சது இல்லைங்க. ஆனால் அது என்னன்னு சொன்னால் சில பேருக்கு வந்து என்ன பண்ணுவாங்க, அவங்க கூட்டணி கட்சி இருக்கக்கூடிய சில அமைப்புகளுக்கு இந்த வக்பு வாரிய தலைவர் அவன் பாட்டும் கொள்ளை அடிப்பான், ஃபுல்லாக கொள்ளை அடிப்பான், அது கேட்க முடியாது. ஏன்னா அவங்க திமுக கூட்டணியில் இருக்காங்க. நான் இதுவரையிலும் 10க்கும் மேற்பட்ட புகார்கள் முதல்வருக்கு அனுப்பியிருக்கேன், உள்துறை செயலாளருக்கு கொடுத்துருக்கேன், இவ்வளோ பண்ணியிருக்கேன். ஒரு புகாருக்கு கூட அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, செவி சாய்க்கல. ஏன்னா அவங்க கூட்டணி கட்சி, அதனால் வந்து என்ன பண்ணுறாங்க, அவங்க அடிக்கிற கொள்ளைக்கெல்லாம் வந்து முதல்வரே துணை நிற்கிறாரு. புரியுதுங்களா? இப்போ அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எம்எல்ஏ கொடுத்துறாங்க, எம்பிக்கள் கொடுத்துறாங்க, மாவட்டத்துக்கு ஒரு ஒரு கவுன்சிலர் கொடுத்துறானுங்க. இப்போ இவனுங்க எல்லாமே கல்லா கட்டுறானுங்க, வேறு எதுவும் இல்லை, வேறு ஃபுல்லாக கல்லா கட்டுறது. இப்போ பாராளுமன்ற தேர்தல் வருது, இப்போ ஏதோ ஒரு கட்சிக்கு ஒரு எம்பி சீட்டு கொடுப்பான். எம்பி சீட்டு மட்டும் கொடுக்குறதோட நிப்பாட்டிக்க மாட்டான், எம்பி சீட்டையும் கொடுத்துட்டு ஆளையும் கொடுப்பான். எப்படின்னு சொன்னால் இப்போ முஸ்லீம் லீக்கு ஒரு எம்பி சீட்டு கொடுத்தான். இப்போ நம்ம எல்லாருமே சொல்லுவாங்க, முஸ்லீம் லீக்கு ஒரு சீட்டு ஒதுக்கி இருக்காங்க திமுகலன்னு. திமுகவில் ஒதுக்குறது மட்டும் இல்லை, ஒரு ஆளையும் கொடுத்துட்டு இவரை நிப்பாட்டுங்க, அப்போ தான் ஜெயிப்பார், நீங்கள் காசு செலவு பண்ண மாட்டீங்க அப்படின்னு சொல்லி பணக்காரனை பிடிச்சி கொடுப்பான். இப்படி தான் வந்து முஸ்லீம் லீக்கில் 2 தடவை வந்து எம்பி ஆன அப்துல் ரஹ்மான் எம்பி ஆனப்பில் அப்துல் ரஹ்மானுக்கு முஸ்லீம் லீக்கு என்ன சம்மந்தம்? இப்போ வக்போர்டு சேர்மனாக இருக்கானே, அவனுக்கும் முஸ்லீம் லீக் என்ன சம்மந்தம்? ஒன்றும் இல்லை. கேட்டால் நான் சொல்லுவேன், என் தாத்தா முஸ்லீம் லீக், அவன் பாட்டன் முப்பாட்டன் முஸ்லீம் லீக், எங்கள் அப்பா முஸ்லீம் லீக், நான் முஸ்லீம் லீக்குன்னுவான். பாட்டன் இருந்திருப்பான், முப்பாட்டன் இருந்திருப்பான், எவனோ இருந்திருப்பான். ஆனால் நீ இருந்தியா? இல்லை. நீ போஸ்ட் ஓட்டுனியா? இல்லை. நீ ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்கியா? இல்லை. நீ பொதுக்கூட்டம் நடத்திருக்கியா? இல்லை. புரியுதுங்களா? நீ இல்லை. நீ துபாயில் வந்து ஒரு வங்கியில் வந்து கிளை மேனேஜராக ஏதோ இருந்திருக்கு, ஒரு பெரிய வங்கி, துபாய்க்கு வங்கியில். அதில் இருந்துட்டு நீ இங்கேருந்து திமுகவினுடைய குடும்ப நபர்கள் அங்கே போனோன்னா அவங்களுக்கு வந்து அகாமடேஷன் ரெடி பண்ணி கொடுக்குறது வேலையாக இருந்தது. இந்நிலையில் தான் உன்னை என்ன பண்ணுறாங்க, திடீர்னு இறக்குமதி செய்கிறாங்க. ஒரு சீட்டு முஸ்லீம் லீக்கு கொடுத்துட்டாங்க. கொடுத்துட்டு உடனே என்ன பண்ணாங்க, இவரை நிப்பாட்டுங்க, நீங்கள் என்ன தோத்துருவீங்க, இவர் கொஞ்சம் காசு செலவு பண்ணுவாருன்னா அப்துல் ரஹ்மான் எம்பி ஆனார். எம்பி ஆனதுக்கப்புறம் தான் அவர் முஸ்லீம் லீக்கில் மெம்பராக வர்றாரு. புரியுதுங்களா? அதே மாதிரி கடந்த பாராளுமன்ற தேர்தலில் நவாஸ் கனின்னு ஒரு நபர், நவாஸ் கனிக்கு முஸ்லீம் லீக்கு என்ன சம்பந்தம்?
முஸ்லீம் தானே அவரு?
முஸ்லீம்ன்றதுனால முஸ்லீம் லீக், முஸ்லீம் லீக்கில் ஒரு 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 முஸ்லீம் ஒரு அமைப்பில், இஸ்லாமிய அமைப்பில் ஒரு சீட்டு கிடைக்குது. அந்த ஒரு சீட்டு வந்து அந்த கட்சியில் யார் கஷ்டப்பட்டு தொடர்ந்து போராடிட்டு வராங்களோ, கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு தானே ஒதுக்கணும். அதை விட்டுட்டு இந்த நபருக்கும் முஸ்லீம் லீக்கும் சம்மந்தமே இல்லை. இவர் யாருன்னு சொன்னால் திமுகவினுடைய துணை தலைமை நிலை செயலாளர் துறைமுகம் காஜான்னு ஒருத்தர் இருக்கார், கேள்விப்பட்டிருப்பீங்க. துறைமுகம் காஜாவுடைய தம்பி தான் இவர் நவாஸ் கனி. புரியுதுங்களா? அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, இவன் காசு செலவு பண்ணுறான். அப்போ இவங்க சீட்டு போன வருஷம் கொடுத்துட்டான் திமுக, கொடுத்துட்டு என்ன பண்ணுறான், ஆளையும் கொடுத்துட்டான், இந்தாங்க இவரை நிப்பாட்டுங்க. இப்போ கூட்டணி கட்சின்ற ஒரு அங்கீகாரம் இருக்குது இல்லையா? அங்கங்கே சில எம்எல்ஏக்கள், எம்பிக்கள், அமைச்சர்கள் இவங்களெல்லாம் பிடிச்சி அவங்க கட்சிக்காரங்க அவங்கெல்லாம் வந்து தேவையானது நிறைவேற்றிக்கிறானுங்க இல்லையா? புரியுதுங்களா உங்களுக்கு? அப்போ இந்த அங்கீகாரம் இல்லாமல் போடும் இல்லையா? அதனால் மூணு மூடிக்கிட்டு இவனுக்கு வாங்கிக்கிறது, சீட்டையும் வாங்கிக்கிறது, அவன் கொடுக்குற ஆளையும் சொல்லி நிப்பாட்டி இவங்க, அதாவது ஊரில் கல்யாணம்னா மாரல சந்தனன்ற மாதிரி எவனோ ஒருத்தன் தூக்கிட்டு வந்து அந்த கட்சியினுடைய இது வேட்பாளரை நிறுத்திடுறானுங்க. இதுதான் தொடர்ந்து நடக்குது. இப்போ இந்த முறையும் வந்து அது போல தான் செய்வானுங்க போல இருக்குது. திமுக அது போல தான் செய்யும்.
அப்படி இருந்தாலும் இஸ்லாமியர்களுக்கு அதிகப்படியான சீட்டு கொடுக்க வாய்ப்பு இருக்குமா? சீட்டு அதிகமாக கொடுக்க வாய்ப்பு இருக்குமா?
அதெல்லாம் அதிகம்லாம் கொடுக்க மாட்டான். ரெண்டு கட்சி போட்டு, அதாவது இப்போதைக்கு வந்து திமுகவில் ரெண்டு கட்சி, ஒன்று முஸ்லீம் லீக், ஒன்று தமுக மாமகன்றாங்களே, இது ரெண்டு பேரில் வந்து திமுகவுக்கு அடிமை யார் என்ற போட்டி நடந்துட்டு இருக்கு.
இல்லை, ஏன்னா அதிமுக பக்கம் வந்து
ரெண்டு பேர்லேயே வந்து யார் மிக முக்கியமான அடிமை என்ற போட்டி வந்து தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. அதனால தான் இந்த சமூக பிரச்சனை விஷயங்களை எதுவுமே உனக்கு தலையிடுறதில்லை. என்ன விஷயம்னு சொன்னால், உதாரணத்துக்கு இப்போ நான் சொன்ன சும்மி வண்ண காவியங்கள், இந்த நாதாரி வந்து இப்படியெல்லாம் பேசுகிறானுங்க, இவனுங்க கண்டிக்கிறது இதுவரையும் ஒருத்தவங்க தயாராக இல்லை. புரியுதுங்களா? இப்போ உதாரணத்துக்கு இந்த அமரன் படம் வருதுன்னு நீங்கள் சொன்னீங்க இப்போ இல்லையா? அந்த படம் வந்த பிறகு பார்ப்பேன், பார்த்துட்டு உண்மையில இருந்து நான் கமலஹாசன்லாம் எவனா இருந்தாலும் விட மாட்டேன், அது வேறு விஷயம். இப்போ படம் வருது. இப்போ இந்த படத்தை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இவங்க எதுவும் தெரிவிக்க மாட்டாங்க. ஏன் சொன்னால் இப்போ கமலஹாசன் திமுக கூட்டணிக்கு உள்ளே போகிறதுக்கு மாரி ஒரு சீனில் இருக்கார். திமுக கூட்டணி உள்ளே போயிட்டா அமரன் படம் நல்ல படமாயிடும். புரியுதுங்களா உங்களுக்கு? ஒரு கால் திமுக கூட்டணியில் இல்லாமல் அவர் தனித்து நின்னார்னா அப்போ அமரன் படத்தை இந்த நாய்கள்லாம் சேர்ந்து எடுப்பானுங்க. புரியுதுங்களா உங்களுக்கு? அது சமூகத்துக்கு எதிர் பயங்கர.
அப்போ இவங்களுக்கு சமூகத்தின் மீது கொஞ்சம் கூட வந்து அக்கறையோ பாசமோ எதுவுமே இல்லை. அவங்களுடைய அரசியல், அந்த அரசியலை வந்து இந்த சமூக மக்களை பயன்படுத்துகிறாங்க. இந்த சமூகம் இன்றைக்கி புரியாமல் இருக்கலாம், தெரியாமல் இருக்கலாம். ஒரு காலம் வரும் புரிஞ்சுக்குவாங்க, தெரிஞ்சுக்குவாங்க. அப்போ செருப்படி இவனுங்க வாங்குவானுங்க.
இந்த இஸ்லாமியர் சமூகத்துக்கு இப்போ வந்து சீட்டு அதை நவாஸ்கனை தாண்டி முஸ்லீம்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அதிகபட்சம் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குமா? ஏன்னா அதிமுகன்னு ஒரு கட்சி வந்துருச்சு, சிறுபான்மையினர் மக்கள் அவங்களும் கவர்ந்துட்டு வராங்க. அதை எண்ணத்துல வச்சுட்டு திமுக கொடுக்குமா? அது
தெரியல என்ன பண்ண போகிறான்னு சொல்லி திமுக.
ம்.
ஏன்னு சொன்னால் அதுக்கு தான் வந்து, ஏன்னா திமுகனுடைய சூழ்ச்சிகள் தானே.
ம்.
அவன் சொல்லும் போது இப்படி தானே சொல்லுவான், எதுக்கியா சீட்டு வேணும்னு கேட்குற, செலவு பண்ணுறதுக்கு உங்கள்கிட்ட காசே இல்லையே, சரி சீட்டு ஒன்று கொடுத்துருங்க, அவனை நிப்பாட்டிடும், இப்படி தான் சொல்லுவாங்க திமுக. அங்கே அந்த வார் ரூமில் நடக்கக்கூடிய விஷயங்கள் எப்படி சீட்டும் கேட்குறாங்க கொடுத்துருங்க, ஆளை அவனை நிப்பாட்டி சொல்லுவேன்னு.
ம்.
அப்படி நிப்பாட்டி தான் இவங்கெல்லாம் எம்பி ஆனது.
Okay sir. திமுக ஆட்சி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஆண்டு வந்து நிறைவடைய போகிறது சார். என்ன பண்ணியிருக்காங்க சாதனைகள்? ஏன்னா வந்துட்டு கருத்து கணிப்பு திமுக ஆதரவாக வந்துட்டு இருக்கு. 40க்கு 40 நாம தான் வெற்றி பெற போறோம்ட்டு திமுக தரப்புலையும் சொல்லிட்டு இருக்காங்க. உங்களோட பார்வை என்ன அதுல?
எப்படி 40-40 வெற்றி பெறுவாங்க? கொஞ்சமாச்சும் யோசனை பண்ணுங்க. அதாவது கடந்த முறை 39 தொகுதியில் இவங்க வெற்றி பெற்றாங்கன்னா அப்போ எதிர்கட்சியாக இருந்தாங்க. அப்போ ஆளுங்கட்சி மேலே மக்கள் வச்சிருந்த ஒரு வெறுப்பு, அந்த வெறுப்பை இவங்க வந்து திறம்பட வந்து அரசியலாக மாற்றணும். ரெண்டாவது வந்து ஆளுங்கட்சி இருக்கும்போது ஆளுங்கட்சி எப்பவுமே அது பாராளுமன்ற தேர்தலாக இருக்கட்டும், சட்டமன்ற தேர்தலாக இருக்கட்டும், 4லேருந்து ஒரு 5, ஒரு 5-6% வாக்குகள் வந்து ஆளுங்கட்சிக்கு எதிராக அதிருப்தியில் வந்து மாறும். அப்போது இந்த 3 விஷயத்தை நீங்கள் உள்வாங்கி பார்த்தீங்கன்னாவே, கடந்த முறை ஜெயித்த மாதிரி 40 தொகுதி நாங்கள் ஜெயிப்போம்னு சொல்லி கருத்து கணிப்பு என்ன இருக்குது, கூட்டணி இருக்குது, திமுக இருக்குது, விடுதலை சிறுத்தை இருக்குது, மதிமுக இருக்குது, கம்யூனிஸ்ட் கட்சிகள் இருக்குது, முஸ்லீம் அமைப்புகள் இருக்குது, கடந்த சட்டமன்ற தேர்தலில் எந்த இது இருக்கோ அப்படியே இருக்குது. அதனால் மாபெரும் ஒரு கருத்து கணிப்பு. ஏன்னு சொன்னால் ஒரு ஊடகம் நம்ம வந்து கருத்து கணிப்பு கம்மியாக சொல்லிட்டு ஒரு காலம் அது கரெக்டாக ஜெயிச்சிட்டாங்கன்னா அதுக்கு நம்ம கேவலமாயிடுமே. அதனால் ஒருத்தர் நீங்கள் ஒரு கருத்து கணிப்பு விட்டு அதையே எல்லாரும் சேர்த்து வெளியிடுவானுங்க, யாரும் குறைச்சி மதிப்பிட மாட்டாங்க. இப்போ அந்த மாதிரி கருத்து கணிப்பு. ஆனால் நீங்கள் நல்லா அனலைஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா நிச்சயம் அப்படி ஒரு வாய்ப்புகளே இல்லை. கடந்த முறை ஜெயித்த மாதிரி வாய்ப்புகளே இல்லை. இந்த முறை வந்து 18 16 15 அதுக்குள்ளே தான் 20க்குள்ளே தான் ஜெயிக்கிறதுக்கு திமுகவுக்கு வாய்ப்பு இருக்கே தவிர மற்றபடி வாய்ப்பு இல்லை.
இப்போ டெல்லியில பார்த்தீங்கன்னா விவசாயிகள் வந்து போராடிட்டு வராங்க சார். அதுக்கு திமுக எம்பி கனிமொழி என்ன சொல்றாங்கன்னா, விவசாயிகள் வந்து பயங்கரவாதிகளை போல வந்து செயல்படுத்திட்டு வராங்க அப்படின்னு ஒரு விமர்சனம் வைக்கிறாங்களே, உங்களோட கருத்து என்ன?
இல்லை, அது டெல்லியில் நடக்கக்கூடிய அந்த போராட்டத்தை 2 விதமாக பார்க்கணும். அதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அகில இந்திய கிசான் சபான்றது தான் தலைமை தாங்கிச்சாரு. அது வந்து அவங்க எதுக்குன்னு சொன்னால் மத்திய அரசு கொண்டு வந்த 3 வேளாண் திருத்த சட்டத்தை ரத்து பண்ண சொல்லி தான் அவங்க அந்த போராட்டத்தை முன் வச்சாங்க. தொடர்ந்து நீண்ட காலமாக நடந்தது அந்த போராட்டம். அந்த போராட்டத்தில் கலந்து கொண்ட விவசாய அணிகள், விவசாய அமைப்புகள் எதுவுமே இன்னைக்கு இப்போ நடந்துக்கிட்டு இருக்க 2024 நடக்கக்கூடிய இந்த போராட்டத்தில் கலந்துக்கல. அப்போ அவங்க ஏன் அப்படின்னு கேட்கும்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை நாங்கள் அந்த அந்த போராட்டத்தில் கலந்துக்கிட்ட அமைப்புகள் இது இவங்க யாருமே இதில் கலந்துக்கல. ஏன்னு சொன்னீங்கன்னா, அது இவங்க என்ன காரணத்தை வச்சு இவங்க போராடுறாங்கன்றது தெரில அப்படின்னு. அதே நேரத்தில் சோசியல் மீடியாவில் பரவலாக பேசக்கூடிய எதுன்னா, இப்போ போராடிட்டு இருக்கக்கூடிய விவசாய அமைப்புல ஒரு 2 அமைப்பு வந்து பாஜகவுக்கு ஆதரவான அமைப்பு. அதனால் வந்து மத்தியில் இருக்கக்கூடிய பாஜக அரசு இப்போ பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி விவசாயிகளுக்கு எதுனா சில பல விஷயங்களை செஞ்சுட்டு பாருங்கள் வெற்றி வெற்றி வெற்றி, அதாவது பாஜக வந்து விவசாயிகள் வைத்த கோரிக்கைகள் எல்லாமே நிறைவேற்றி அப்படின்ற மாதிரி ஒரு சீன் போடுறதுக்காக நடத்தப்படக்கூடிய நாடகமாக என்ற கொஸ்டின் மார்க்கோட நிறைய வட இந்திய சோசியல் மீடியாவில் வந்து பேசும் பொருளாக இருக்குது. ஆனால் இன்னைக்கு கனிமொழி வந்து டெல்லியில் நடக்கக்கூடிய இந்த போராட்டத்துக்கு நீலக்கண்ணீர் வடிக்கிறது வேடிக்கையாக இருக்குது. ஏன் சொன்னீங்கன்னா, இங்கே தமிழ்நாட்டில் கடந்த ஆட்சிகளில் வந்து அதிமுக ஆட்சி இருக்கும்போது கூட இது போன்ற விவசாயிகள் போராட்டம் எந்தெந்த போராட்டமும் நடந்தது. போராட்டம் நடக்குதுன்னு சொன்னால் ஒரு பகுதியில் தான் நடக்கும். அப்போ பல தரப்பட்ட பகுதியிலேருந்து மக்கள் வந்து கலந்துக்குவாங்க. அந்த விவசாயிகளுக்கு ஆதரவாக இருப்பாங்க, அல்லது அவங்களும் வேறு பகுதி விவசாயிகளாக இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது இங்கே வந்து விவசாய நிலம் வந்து அரசு வந்து அநியாயமான முறையில் பறிக்குதுன்னும் போது இன்றைக்கி இங்கே நம்ம விட்டுட்டோம்னா நாளைக்கு நம்மளுக்கும் வரும் அப்படின்றதுக்காக வந்து கலந்துக்குவாங்க. இப்போ திமுக அரசு என்ன பண்ணுதுன்னு சொன்னால், வேறு மாவட்டங்களிலிருந்து அந்த போராட்டத்தில் யாருமே கலந்து கொள்ளாத வரையிலும் ஒரு இரும்பு போன்ற ஒரு கேட்டை போட்டு அரண் போட்டு தடுக்குது. அப்போ இது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு மோசமான அடக்குமுறை. என்னுடைய பார்வையில் மிகப்பெரிய ஒரு அடக்குமுறை. இப்போ வந்து கடந்த அதிமுக ஆட்சியில் தூத்துக்குடியில் வந்து ஸ்டெர்லைட் ஆலைக்கு போராடினாங்க. தமிழ்நாடு முழுக்க இருந்து அங்கே போனாங்க மக்கள். அங்கே உள்ள மக்கள் மட்டும் போராடல, தமிழ்நாடு முழுக்க இருந்து பல அமைப்பு, தனியார், சமூக அமைப்பு எல்லாருமே கலந்து தான் அந்த போராட்டத்தில் வந்து கலந்துருந்தாங்க. தொடர் போராட்டம்லாம் நடந்தாங்க. ஆனால் இன்றைக்கி நீங்கள் வந்து மேல்மா சிப்காட் விஷயத்துக்கு நடத்தக்கூடிய போராட்டத்தில் நீங்களும் நானும் கலந்துக்க முடியாது. அதேமாரி பரந்தூர் விமான நிலைய போராட்டத்துக்கு கடந்த 6 மாதத்துக்கு மேலே போராடிட்டு வராங்க. அந்த போராட்டத்தில் நீங்களும் நானும் போய் கலந்துக்க முடியாதுன்னு சொல்லும்போது அப்போ இது அடக்குமுறை இல்லாமல் என்ன? புரியுதுங்களா? அப்போ நீங்கள் இன்றைக்கி வந்து மத்திய அரசுக்கு எதிராக வந்து வன்மத்தை கண்டிக்கிற நீங்கள் உங்கள் மாநிலத்தில் உங்கள் அண்ணன் முதல்வராக இருக்கக்கூடிய ஒரு மாநிலத்தில் விவசாயிகள் மீது இப்படி ஒரு அடக்குமுறையை கையாளுவது எந்த வகையில் நியாயம்? சரி, நீங்கள் தான் சொன்னீங்க அதானி வந்து அதானிக்கும் அம்பானிக்கும் தான் வந்து மோடி வந்து துணையாக நிற்கிறாருன்னு. அந்த அதானியுடைய பரந்தூர் விமான நிலையத்துக்கு நீங்கள் ஏன் இவ்வளோ பக்கபலமாக இருக்கீங்க? அப்போது திமுகவை பொறுத்தவரையும் முரண்பாடான ஒரு விஷயங்களை நான் பகிர்ந்துக்கிறேன். முரண்பாடு, அதாவது மத்தியில் நடந்தால் பாஜக நடத்தினா ஒன்று, இவங்க நடத்தினா ஒன்று. ஆனால் என்னையை பொறுத்தவரையிலும் திமுகவும் மக்கள் விரோதமாக தொடர்ந்து செயல்படுவது பார்த்தீங்கன்னா இது ஒரு வகையான பாசிசம் தான் இதுவும். ஆக பாசிசத்தை எக்காரணம் கொண்டு அது எந்த அரசுகளாக இருக்கட்டும் அல்ல தனிநபர்களாக இருக்கட்டும் அதை எதிர்ப்பது என்பதுதான் எங்களை போன்றவருடைய நபர்கள்.
தொடர்ந்து பேசுவோம். நேர்காணல் கொடுத்ததுக்கு நன்றி சார்.
நன்றி, வாழ்த்து.